05.02.2025 புதன்கிழமை ராசிபலன். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நாள். தொழில், பணவரவு மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக செயல்படுவது முக்கியம். வேலை மற்றும் தொழில். தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ஆனால் அவற்றை சரியாக நிர்வகிக்க வேண்டும். முதன்மை பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் நோக்கம் உங்களின் திறமையை மதிப்பீடு செய்வதற்காக இருக்கும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வருகின்றன. மாறும் சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். தொழில் வளர்ச்சியில் புதிய முயற்சிகள் எடுப்பது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். புதிய பங்குச் சந்தை முதலீடுகளை ஆராய்ந்து செய்யவும். திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். வழக்கமான வருமானம் கிடைக்கும், ஆனால் புதிய வருவாய் வழிகள் தேடுவதும் நல்லது. நல்ல திட்டமிடல் மூலம் பொருளாதார மேம்பாடு ஏற்படும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறப்பான ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல உடன்பாடு ஏற்படும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவி கிடைக்கும். பழைய பிரச்சனைகள் தீரும், மனநிம்மதி கிடைக்கும். சிலருக்கு வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்படலாம். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். காதலர்கள் இடையே சிறந்த புரிதல் உருவாகும். திருமண முயற்சிகள் முன்னேற்றம் காணும். சிலருக்கு நல்ல திருமண தகவல் கிடைக்கலாம். திருமணமானவர்களுக்கு சிறப்பான குடும்ப வாழ்க்கை காணப்படும். துணைவனுடன் நேரம் செலவிடுவீர்கள். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவது அவசியம். தூக்கமின்மை, தலைவலி போன்றவை ஏற்படலாம். சிறிய உடல் கோளாறுகளுக்கு கவனம் செலுத்துங்கள். சுறுசுறுப்பாக செயல்படவும். பரிகாரம்: விஷ்ணுவை வழிபடுங்கள், மனநிம்மதி கிடைக்கும். பஞ்சாமிர்தம் பிரசாதமாக வழங்கவும், குடும்ப நலம் கிடைக்கும். அன்னதானம் செய்யுங்கள், பணவரவு அதிகரிக்கும்.